சிவாய நமோ. இப்போ நம்ம பிரெட் அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோம். 5 ஸ்லைஸ் பிரெட் எடுத்துக்கிட்டோம். பால் ஒரு 1/4 லிட்டர் எடுத்துக்கிட்டோம். நெய், திராட்சை ஒரு 50 கிராம், முந்திரி ஒரு 50 கிராம், நெய் ஒரு 50 கிராம், 1/4 கிலோ சர்க்கரை. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம். பற்ற வச்சுட்டு வானொலி எடுத்து வச்சுட்டு அந்த 5 ஸ்லைஸ் ப்ரெட்டை பொரிக்கிற அளவுக்கு தேவையான எண்ணெய் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ எண்ணெய் வந்து தேவையான எண்ணெய் எடுத்துக்கிறோம். எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதை அது பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெட்டை நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி அதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் கம்மியாக வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கிறோம். நீங்கள் நம்ம பெரிய இதில் இருந்தால் இப்போ மொத்தமாக பொரிச்சிடலாம். இது கொஞ்சம் கம்மியாக கூட பொரிச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முழுசாகவும் போட்டு பொரிக்கலாம். நம்ம சின்ன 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 எண்ணெய் இதுங்கிறனால வானொலிங்கிறதுனால நம்ம சின்ன சின்னதாக போட்டு பொரிக்கிறோம். கட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடு வந்தோடனே பார்த்துங்க. நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த மிதமான சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணி சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ப்ரெட் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கிறோம். நல்லா ப்ரௌனிஷாக நல்லா கலராக வரணும். நல்லா நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்லா பொரித்து நம்ம அதை எடுத்துக்கிறோம். நல்லா பிரட்டி விட்டுக்கிடுவோம். கொஞ்சம் பிரட்டி விட்டு அதில் கொஞ்சமாக அந்த இப்போ தான் கலர் மாதிரி வருது லேசாக. அது நல்லா பொரியணும். நல்லா அந்த கலர் மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா கலர் மாறினோன்னே அதை கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே கலர் நல்லா சிவந்ததுக்கப்புறம் அந்த ப்ரெட்டை நல்லா பொன்னிறமாக சிவர்ற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி நல்லா பார்த்துங்க. அந்த நல்ல கலர், அந்த கலர் தான் முக்கியம். இந்த கலரில் வந்தோடனே அதை நல்லா எடுத்துக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு அந்த ப்ரெட்டு சுத்தமாக அந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். எண்ணெய் வடியட்டும். வடிகிற வரைக்கும் வடிகிற பார்த்து நல்லா எடுத்துகிட்டு ப்ரெட் எடுத்துகிட்டு எண்ணெய் வடிஞ்சது அது எண்ணெய் வடியட்டும், ஒரு சைடு இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சு நெய் அதில் ஊற்றி நெய்யை எடுத்து வச்சிருந்த நெய்யை ஃபுல்லாக ஊற்றிடுறோம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய் சூடானோடனே நல்லா சூடாகட்டும். அது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு சூடானோடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து திராட்சையை தான் போடணும். முந்திரி போட்டால் கருத்து போயிடும். அது நம்ம திராட்சையை போட்டோம்னா அது நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பெருசாக நல்லா நல்லா கலராக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திராட்சை பொரிஞ்சோன்னா அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம முந்திரியை போடுவோம். முந்திரியை போட்டோன்னே முந்திரி லேசாக பொன் சிரமம் வரணும். முந்திரியை போட்டுட்டு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம முந்திரியை போட்டுருவோம். முந்திரியை போட்டுட்டு முந்திரி நல்லா கலராக வந்தோடனே இதை ஒரு கிண்டி விட்டுட்டு திராட்சை முந்திரியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்து ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் நம்ம பாலை ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த பாலை ஊற்றுறோம். பால் நல்லா சூடாகி பொங்கி வரணும். பொங்கி வர வரைக்கும் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது ஒரு அரை மணி நேரம் ஏதாவது பண்ணுறோம். இப்போ வடிவேல் மாதிரி நான் இப்போ என்னத்தை சொன்னேன் அப்படின்னு நம்மளே வெயிட் பண்ணிவிட்டு பாலை பார்ப்போம். பால் பொங்கி வரட்டும். பொங்கி வர வரைக்கும் எல்லோரும் மாதிரி நம்மளும் ஓட்டுவோம். பொங்கி வந்துருச்சு. இப்போ பால் நம்ம ப்ரெட்டை அதில் போடுறோம். நம்ம பொரிச்சு வச்சுருந்த ப்ரெட்டை போட்டு அதை நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். அடி பிடிச்சிடாம நல்லா அதை கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஊறி அது கரைஞ்சி அது அப்படியே அது ஒரு நல்ல பதத்துக்கு வரும். அது வர வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் சும்மா பக்கத்தில் யாரும் இருந்தாங்கன்னா அவங்கள கூட கிண்ட விடலாம் நம்ம. ஏன்னா நம்மளே ஏன் கிண்டிக்கிட்டு யாராவது கிண்ட விட்டோம்னா ஏன் சும்மா நின்று அல்வா திங்கிறவங்கள அது வரைக்கும் நம்ம ஏன் திங்க, நம்ம மட்டுமா சாப்பிட்றோம், பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கிண்ட விடலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. கிண்டிட்டு அது ஒரு பக்குவமாக வந்துடும். அது ஒரு பதத்துக்கு வரும். வர வரைக்கும் கிண்டுவோம். ப்ரெட்டை நல்லா ஊறி உடஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை அதில் போடுறோம். சர்க்கரையை அப்படியே போட்டுட்டு சர்க்கரையை அப்படி போட்டு திருப்பி கிண்டுறோம். நல்லா இன்னும் தான் நம்ம அடிக்கடி பிடிச்சிடாம நல்லா கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா கிண்ணது பால் நல்லா பார்த்து இப்போ முந்திரி திராட்சையை நெய் பொரிச்சு வச்சோம்ல நெய்யில் அதை அதில் போடுறோம். போட்டுட்டு அதை ஒரு கிண்டு கிண்டி விடுறோம்.
முந்திரி, திராட்சை, நெய் அப்படியே அதில் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டிட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ அடுத்து நம்ம ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்துக்கிறோம். அதை மிக்சி ஜாரில் நம்ம அதை போட்டுட்டு அதோட 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்குவோம். அப்போ தான் அது அந்த ஏலக்காய் திப்பி திப்பியாக இல்லாமல் சுத்தமாக பவுடராக போயிடும். ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரையை போட்டு நல்லா ஓட்டி எடுத்தோம்னா நல்லா பவுடராக போயிடும். நம்ம அரைச்ச ஏலக்காய் பவுட்ரு ரெடியாக வந்துருச்சு. இப்போ அந்த பவுடரை இதான் அதை எடுத்து நம்ம தேவையான அளவு நம்ம அல்வாவில் நம்ம தூவி விட்டு நல்லா கொஞ்சம் நிறையாவே தூவி விடலாம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. நிறையா தூவி விட்டு அதை பெரட்டி எடுத்துட்டோம்னா அதை நல்லா நல்லா கிண்டிக்கணும். அந்த பவுடர் தெரியாமல் பெரட்டி எடுத்துட்டோம்னா இப்போ பிரெட் அல்வா ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.